அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2061வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் காரியமெல்லாம் ஜபத்தோடு அன்போடு தேவ திட்டத்தின்படி செய்ய கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற எல்லா பரிசுத்தவான்களுக்காக, அவங்களுடைய குடும்பங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஊழியங்கள் ஆசீர்வாதமாய் நடைபெற ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு ஊழியங்கள் மூலமாய் ஆயிரம் ஆயிரம் மக்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சமூகத்துக்கு வரும்படியாக, அவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுக்காய் வைராக்கியமாய் வாழும்படியாக ஒவ்வொரு ஊழியங்களையும் ஊழியர் குடும்பத்தையும் கர்த்தர் பயன்படுத்துவதற்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 69ஆம் அதிகாரம் அதில் உள்ள 19, 20 ஆகிய வசனங்கள். தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லாரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்காய் காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில சொல்கிறார், தேற்றுகிறவனுக்காக காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். சங்கீதக்காரன் தாவீது ஒரு நல்ல சுபாவம் உள்ள மனிதனாய் இருக்கிறார். அவர் ராஜாவாய் இருக்கிறார். ஆனா அவருடைய வாழ்க்கையில நிந்தை, வெட்கம், அவமானம், சத்துருக்கள் இதையெல்லாம் அவர் சந்திக்கிறார். அவர் சொல்லுகிறார், நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. சில நேரங்கள்ல சில சத்துருக்களை போல பேசுகிற வார்த்தை நம்முடைய இருதயத்தை பிளக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கும் போது சில இப்படிப்பட்ட சூழ்நிலை நாம் சந்திக்க நேரிடும் போது சோர்ந்து போய்விடக்கூடாது, தளர்ந்து போய்விடக்கூடாது. அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றியே செல்ல வேண்டும். நீங்கள் சரியாய் ஓடிக்கொண்டு இருக்கிறீர்கள் சொன்னால் உங்க வாழ்க்கையில வெட்கம், அவமானம், நிந்தை, சத்துருக்கள் எழும்புவார்கள். செய்யாததை செஞ்சேன்னு சொல்லுவாங்க. அந்த சூழ்நிலையில வசனத்தையும் இயேசுவையும் அவர் சந்தித்த சூழ்நிலையும் நாம் சார்ந்து அதை நினைத்து வாழ வேண்டும்.
சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில் அவர் சொல்கிறார், தேற்றுகிறவர்களுக்காய் காத்திருந்தேன். இன்றைக்கு நமக்கு தேற்றுகிறவர்கள் தேவை. ஆகவே தான் நல்ல ஒரு போதக குடும்பத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நல்ல அருமையான விசுவாச மக்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆவிக்குரியவர்களை கொடுத்திருக்கிறார். என்றைக்குமே நம்மளை தேற்றுகிறவர்களுக்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையில இங்க தேற்றுகிறவர்கள் இல்லை. அதான் சொல்றாரு, ஒருவனையும் இல்லை. சில நேரங்களில் இப்படிப்பட்ட அனுபவம் கூட நமக்கு வரும். யாருமே தேற்ற இருக்க மாட்டாங்க. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேற்றுவார். வசனம் நம்மை தேற்றும். சில நேரங்கள்ல ஊழியர்கள் கூட வந்து தேற்றுவார்கள், எதிர்பாராத சூழ்நிலையில. சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிலைமையில சென்றாலும் கூட அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இன்றைக்கு உங்க சூழ்நிலையை கர்த்தர் அறிகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த உலக பிரகாரமான சூழ்நிலையில சத்துருக்கள் எழுப்பிட்டாங்களா? தேவன் உங்களுக்கு பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நிரூபித்து காட்டுவார். உங்களுக்கு விரோதமான சில சூழ்ச்சிகள் நடக்கிறதா? கர்த்தர் பார்க்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில அது நடந்தது. அப்போஸ்தலர்கள் வாழ்க்கையிலே நடந்தது. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 41, 42 ஆண்டவருடைய நாமத்துக்காக வைராக்கியமாய் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய நாமத்துக்காக அவமானம் அடைவதற்கும் தங்களை பாத்திரராக அவர்கள் எண்ணப்பட்டார்கள். அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையில அவமானம் வந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையில தான் அவர்கள் தேவாலயத்துல தினந்தோறும் வீடுகளிலும் உபதேசம் இடைவிடாமல் நடக்கிறது. இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கம் பண்ணுகிறார்கள். இதை பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இந்த நிலைமை காணப்படுகிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறேனே, கடன், நிம்மதி இல்லை, என்னை தேற்றக்கூட யாரும் இல்லை, நான் ஒரு அனாதையை போல இருக்கிறேன், ஒரு காலத்துல எப்படிலாம் இருந்தேன், ஆனா இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழலில் சந்திக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருந்தால் உங்களை தேற்ற ஒருவர் இருக்கிறார், உங்களை ஆதரிக்க ஒருத்தர் இருக்கிறார். அவர் நிச்சயமாய் தேற்றுவார். அவருடைய வசனம் உங்களை தேற்றும். எந்த சூழ்நிலையை குறித்தும் துவண்டு போகாதீங்கள். உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். நீங்க சொல்லணும், நீர் என்னை அறிந்திருக்கிறீர், நீர் என்னை தேற்றுவீர். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வழியா சென்றாலும் அவர் கர்த்தரையே சார்ந்து வந்தார். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில அவர் தனியே விட்டு விட்டனர்.
சிலுவையில் அவர் தனியே தொங்கிக் கொண்டிருக்கிறார். தேவ சித்தம் நிறைவேற. சில நேரங்களில் தேவ சித்தம் நிறைவேறுவதற்கு நாம் தனிமையை சந்திக்கணும். அந்த சூழல்ல கர்த்தர் நம்ம கூட இருப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில தேற்றுகிறவர்களுக்காய் காத்திருக்கும் போது ஒருவரும் இல்லையே, ஆனால் நீர் அவரை தேற்றி நடத்தி கொண்டு வருகிறீர். இந்த உலகத்துல எத்தனையோ அவமானங்கள், கஷ்டங்கள், சத்துருடைய போராட்டங்கள், ஆண்டவரே நாங்க செய்யாததை செஞ்சன்னு சொல்லி பேசுகிறது எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இயேசுவே, எல்லா சூழலும் உம்மை சார்ந்து ஒரு வேத வசனத்தின்படி நாங்கள் சாட்சியை வாழ்ந்து காட்ட உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தை நிறைவேறட்டும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் எஜமானன்.